Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உலகமே பார்த்தீங்கன்னா விழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்க நம்ம அஜித் சாரோட விஸ்வாசம் படத்தோட விமர்சனம் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விமர்சனம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தல அஜித் பார்த்தீங்கன்னா நான்காவது முறையாக சிவா கூட்டணியில் விஸ்வாசம் படத்தம் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அஜித், நயன்தாரா, தம்பிராமையா, ரோபோ சங்கர், விவேக் என பல கதாபாத்திரங்கள் இருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்னே சொல்லலாம். இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துக்கு போட்டியாக நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேட்டா படமும் வந்திருக்கு. ஸோ இந்த போட்டியில் அஜித் வென்றாரா இல்லையான்னு இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் இருக்கிற நயன்தாரா பார்த்தீங்கன்னா கொடிவில்லார்பட்டிக்கு ஒரு மெடிக்கல் கேம்புக்காக வராங்க. மெடிக்கல் கேம்புக்காக வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் தன்னோட கிராமத்துக்கு ஒன்றுனா வரிஞ்சு கட்டிட்டு வந்து சண்டைக்கு வராரு. ஸோ அப்போ தான் நயன்தாரா போகிற வழியில் அஜித் சார் அவர்கள் ஒரு நிறைய பேரை அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்த நயன்தாரா என்ன பண்ணாங்கன்னா நேராக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏன் அடிச்சாரு தெரிஞ்ச காரணத்துக்கு அப்புறம் அவங்களே அந்த கேஸை வாபஸும் வாங்கிடுவாங்க. இப்படி மோதல்ல ஆரம்பித்து அது காதலில் போய் முடியுது. அதுக்கப்புறம் அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா சில காரணத்தால நயன்தாரா அஜித்தை விட்டு பிரிஞ்சு மும்பை போயிடுறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அஜித் தன்னோட மனைவியான நயன்தாராவையும் குழந்தையும் பார்க்கறதுக்காக மும்பை புறப்படுறாரு. கிளம்பி போன அஜித் நயன்தாராவை சந்தித்தாரா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா அப்படின்றத ரொம்ப எமோஷனலாக சொல்லியிருக்காரு சிவா. நம்ம அஜித் சார் பார்த்தீங்கன்னா படம் முழுவதும் தன்னோட நடிப்பால படத்தை தாங்கி செல்றாரு. அதே மாதிரி நயன்தாராவும் ஒன்றும் இல்லை, அஜித்துக்கு ஈக்குவலாக அவங்களும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் நயன்தாரா இடத்துல வேற யாராவது வச்சு நீங்கள் பார்க்குறீங்க அப்படி ஆர்டிஸ்ட்னா கண்டிப்பாக நயன்தாரா கொடுத்த அழுத்தமான கேரக்டர் வேறு யாராலையும் கொடுத்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நடிப்பு கொடுத்துருக்காங்க நயன்தாரா. அதே மாதிரி அனிகா, அந்த சின்ன குழந்தை என்ன இருந்தாலும் நடிச்சிருப்பாங்க, அவங்க அதை விட பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். சிறுத்தை சிவா பார்த்தீங்கன்னா விவேகம் படத்தில் விமர்சனம் செய்தவங்க எல்லாரும் வாயும் மூடுற மாதிரி இப்போ இந்த படம் கொடுத்துருக்காரு. இதில் எமோஷனுக்கு பஞ்சமே இல்லை. நிறைய இடத்துல உங்களோட கண்ணு ஈரமாவதை தவிர்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காமெடிக்கு நிறைய ஸ்கோப் இல்லாட்டியும் ரோபோ சங்கர், விவேக், தம்பி ராமையா அவங்களாம் அவங்க பங்குக்கு சரியா செஞ்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜித்தோட நடிப்பும் நயன்தாராவோட நடிப்பும் தான். அது மட்டும் இல்லாமல் வழக்கமான கதையாக இருந்தாலும் இந்த படத்தில் எமோஷன் காட்சிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த படம் ஃபேமிலி சப்ஜெக்டாக ஒரு காமன் ஆடியன்ஸுக்கும் ஒரு ஃபேமிலிக்கும் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வருது. இந்த பாடல்லாம் இந்த இடத்துல எதுக்காக வருது அப்படின்னு நம்மளே யோசிக்க தோணுது. இடம்பெற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத இடத்துல வந்து நிறைய பாடல்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தூக்குதோர அடிச்சு தூக்கு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரை எழுந்து வந்து ரணகலமாக ஆடுறாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் சிவாக்கு I am பேக்னு சொல்லலாம். நம்ம தல ரசிகர்களுக்கு ஒரு தரமான பொங்கல் ட்ரீட்னே சொல்லலாம். படம் சும்மா தாறுமாறா இருக்கு. தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் படம். இந்த பொங்கலுக்கு நம்ம தலையோட ட்ரீட்டை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.